ஊர்ல ரோட்ல தெருநாய் ஃபுல்லா ரவுண்ட் அடிக்கி அடிக்கி ரோட்ல வேலைக்கு போற ஆளை பிடிச்சி கடிச்சு போடுதான். இங்க வேலைக்கு போற ஆள் ஒரு ஆள் சொல்லுது, வேலைக்கு வர ஆள் அப்படிதானே? தெருநாய் தெருநாயை அடிச்சு கொல்லணுமா, இல்லைன்னா பிடிச்சு ஏதாவது கொண்டு விடணுமா?
போலீஸ்ல பிடிச்சி
யாரா தெருநாயா? தெருநாயை போலீஸ்ல பிடிச்சு கொடுக்கணுமா? தெருநாயை பிடிக்க ஆமா இப்ப
கடிக்க அளவுல பிடிச்சி விடும். நாய் எந்த ஆளா கடிக்கும் அந்த நாயை பிடிச்சி கொடுக்கும்.
ஆ ஆமா இப்ப தெருநாய் இப்ப தெருநாயை பிடிக்க தெருல சித்து நாயை பிடிக்கிறதுக்கு கோர்ட்ல இருந்து உத்தரவு விட்டுருக்காங்க.
அந்த ஆளை கம்ப்ளைண்ட்
அதை பிடிக்க கூடாதுன்னு ஒரு குரூப் போராட்டம் பண்ணுது.
நாய் அவன் சொன்னது.
ஆ பாரு, இந்த போராட்டம் பண்ணது கொண்டே இருக்கணுமா? எங்க ஊர்ல ஒரு அக்கா சொல்லுது. ஆமா, நாய் கடிச்சு ஒரு ஆளுக்கு யாரு சரஸ்வதி தான் நாய் கடிச்சது தானே? ஆனா முக்கால் போட்டுட்டு ஒரு ஆள் இருக்கு பாருங்க, அந்த ஆளுக்கு நாய் கடிச்சிட்டு இந்த வேலைக்கு வரும்போது பிடிச்சி கவு கவுன்னு கவி விட்டு இப்ப நாயை பிடிக்க கூடாதுன்னு போராட்டம் பண்ணுதிய. நாய்க்கு பால் ஊத்தி வளைக்க உங்க வீட்டுல போட்டு வளங்களை யாரு வேண்டாங்க,
நாய் யாரா கடிச்சிட்டு அதுக்கு கதை போடுதான்.
ஒன்றை கடிச்சது. இப்ப நாயை பிடிக்க யா நாயை பிடிக்கணுமா பிடிக்க கூடாதா? நாயை நாயை பிடிக்க சொல்லியிருக்காங்க.
யாரையா கடிச்சிட்டு அதுக்கு வீடியோ போடுதான்.
ஆ
சும்மா கிடக்குறியா?
அது சொல்லக்கூடாது, அது வீடியோ சொல்லக்கூடாது. அது அங்க சும்மா. இப்போ இந்த போன யாரு? ஆ இளையராசாவா? ஆமா, ஒண்ணு எப்படி நாய் கடிக்காம இருக்கு? யாரெல்லாம் ஒண்ணு நாய் கடிச்சிருக்கா? ஒண்ணு ஆனா மல்லியால கடிச்சிருக்கா.
மல்லிகை தான் கடிச்சிருக்கு.
ஏ மல்லியா, நாயை பிடிக்கணுமா பிடிக்க கூடாதா? தெருலால தானே சுத்தி தான் இருக்கு நாயை.
அந்த வீட்டுல உள்ள ஆளே கேட்குது.
ஆமா, நாய் வளர்க்கவியலும் சேர்த்து பிடிக்கணுங்க. இங்க ஒரு வயசான பெரிய ஆளு கடிச்சு கவி தடுப்பூசி போட்டு அலைஞ்சது. சரஸ்வதி ஒரு ஆடி கடிச்சிட்டலா நாய்
என்ன குழம்பு? வீட்டுல நிறைய அதான் நாய் நிறைய
தெருல சுத்து நாய். இப்ப ஆளுலாம் போராட்டம் பண்ண வாரங்க, நாயை பிடிங்க பிடிங்கன்னு சொல்லி போராட்டம் பண்ணதுக்கு.
ஆட்டுக்குட்டியெல்லாம் ஐயா நாய் எங்க ஆட்டுக்குட்டியெல்லாம் கடி
ஆனா அவைய ஆட்டுக்குட்டியை கடிச்சிட்டான். இப்ப தான் ஒண்ணுன்னா சொல்லுது, இதை நாயை பிடிக்க கூடாதுன்னு போராட்டம் வேற பண்ணுதியா. போராட்டம் அந்த அந்த இடத்துல இருந்து வேதப்படுறதுக்கு தான் தெரியும் அந்த வழி என்னன்ட்டு.
அண்ணா வீட்டுல எல்லாம் ஒரு நாய் கடிச்சு செத்துல.
ஆமா, அந்தந்த இடத்துல இருந்து பாக்கிறது தான். இங்க வயக்காடுகள் லாந்த முடியல, ஃபுல்லா தெருநாய் ஃபுல்லா இங்க வந்து லாந்திக்கிட்டு அப்போ எங்களை படுத்துத பாடு நாய். நாயை பிடிச்சிருட்டோம் நல்லது. அந்த நீதிபதி ஐயா நல்ல உத்தரவிட்டு இருக்காரு. அதை கெடுக்கிறது மாதிரி ஒரு அஞ்சாறு சோம்பேறி கழுதிய கிடந்து போராட்டம் பண்ணுதாவ. போராட்டம் போய் நாயை பிடிச்சி உங்க வீட்டுல வச்சுக்கிடுங்க. தெரு நாயை ஃபுல்லா வச்சு சோற போடுங்க. ரோட்ல ஏன் வளைய விடுதிய? உங்க வீட்டுல வச்சுக்க வேண்டியதானே? ஆமா
அவ
ஆ ஆமா.
பையன் கிணத்துக்கு.